கும்பராசி நண்பர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதம். மாற்றங்கள் என்ன சார் அப்படின்னா, முதல்ல சனி இரண்டாம் இடத்துக்கு போனது உங்களுக்கு ஒரு நிம்மதி என்னென்னா, எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த கெட்ட பேர் குறையக்கூடிய நேரம் வந்துடுது. ஆனால் குடும்பத்தில் தேவையில்லாத வார்த்தை விரயங்கள், குடும்பத்தில் தேவையில்லாத பகை உணர்வுகள். ஆனால் இது வந்து இப்போதைக்கு உடனே ஆரம்பிக்காது. ஏன்னா குருவோட வீட்டில் இருக்கார், குருவோட நட்சத்திர சாரத்தில் சனி டிராவல் பண்ணுறாரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மே 14ஆம் தேதிக்கு மேலே குரு உங்களுக்கு நல்லது பண்ண போகிறார், எதிரி நல்லது பண்ண போகிறாரு, ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். மூன்றாம் இடத்துல ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு மனசில் ஒரு விதமான எதிரிகளை நினைத்து, கடந்த கால நட்புகளை நினைத்து, உங்கள் வாழ்க்கை துணை, நீங்கள் டைவர்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை, அல்லது டைவர்ஸ் பண்ணல சார் நாங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சு வாழ்கிறோம்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்களே, அவங்கள நினச்சி பயப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது மே 14 வரைக்கும். இந்த மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு மே 14ஆம் தேதி ரிஷபராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகும் பொழுது, அந்த நாட்களில் சனியின் பார்வையில் வரும்பொழுது உங்களுடைய நண்பர்களோ வாழ்க்கை துணையோ உங்களுக்கு கெடுதல் நினைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சங்கடம் ஏற்படும். அவங்களுக்கு சங்கடம் வர்றதுனால உங்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது நாளைக்கு காத்தால அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, நாளைக்கு காத்தால உன் வீட்டுக்கு வரேன், அடியாளை கூட்டிகிட்டு வரேன், போலீஸை கூட்டிகிட்டு வரேன், உனக்கு வந்து பிரச்சனை பண்ணுறேன், லீகல் கேஸ் எடுக்க போகிறேன், உன் பேரில் அரெஸ்ட் வாரண்ட் வாங்குறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நாளைக்கு காத்தால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில் கிளம்பும் போதே அவங்க வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகும், இவர் எங்கே அதுக்கு வண்டியில் கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகும். இந்த மாதிரி, அதாவது நமக்கு வர வேண்டிய கஷ்டம் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இதை விட பெரிய கஷ்டத்தில் அவங்க வேற எங்கேயாவது போயிடுவாங்க. இதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக முன்னேற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மே 6ஆம் தேதி வரைக்கும் ஐந்தாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துல நீச்ச பங்கமாக இருக்காரு, மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. அதுக்கப்புறமா மே 23ஆம் தேதி நான்காம் இடத்துக்கு போகும் பொழுது தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். கஷ்டங்கள் குறைய, கஷ்டம் பெருசாக குறையாது, ஆனால் கஷ்டம் பெருசாக வளராமல் இருக்கும். அதாவது நமக்கு வந்து கஷ்டம் இருந்ததுன்னா அது அப்படியே ஓரமாக இருந்தால் தப்பு இல்லை, பிரச்சனை, நீ பாட்டுக்கு உக்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அது வந்து டெய்லி வந்து கண்ணுக்கு முன்னாடி வந்து இப்படி கை காமிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, இரிட்டேட் ஆகும், என்னதுடா இது அப்படின்ட்டு. அந்த மாதிரி இல்லாமல் அவர்கள் அவர்கள் பாட்டுக்கு அந்த கஷ்டம் பாட்டுக்கு அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டோம்னா நம்ம வேலையில் நம்ம முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண்பதற்கு முனைப்புடன் செயல்படுகின்ற மாதமாக இருக்கும். குரு ஐந்தாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்க போறாரு. திரவிய லாபம், பொருள் லாபம் ஏற்படும்.
குழந்தைகளால் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்களின் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக அண்ணனோ அக்காவோ உங்களுக்கு உங்கள் பக்கமே திரும்பி பார்க்காம இருந்திருப்பாங்க. கடந்த 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களா செத்துட்டீங்களான்னு கூட கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ திடீர்னு அவங்களுக்கு எங்கேருந்து தான் பாசம் வருமோ தெரியாது. திடீர்னு ஒரு நாள் காலங்காத்தால 5 மணிக்கெல்லாம் கதவை தட்டுவாங்க. என் தம்பி நீ இங்கே இருக்க, நான் உன்னை எப்படி கவனிக்காம விட்டேன், நீ இவ்வளவு கஷ்டப்படுற, என்னடா இப்படி இருக்க, வாடா வீட்டுக்கு வாடா அப்படின்னு சண்டை போட்டு கூப்பிட்டு போவாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை தரக்கூடிய இடத்துல அந்த சகோதர சகோதரிகள் ஏற்படுத்துவார்கள். அந்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்றவங்க, அறிவு சார்ந்த வியாபாரம் பண்றவங்க, school teachers, professors, college school நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் லாபம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள். இத்தனை நாளாக நஷ்டத்தில் இருந்தவங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தந்தை வழியில் சில உதவிகள் கிடைக்கும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்கும். 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையின் இளைய சகோதரஸ்தானம். அவரும் உங்களுக்கு மச்சான் கஷ்டப்படுறாரு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு வந்து அக்கா புருஷன் மாமாவை கஷ்டப்படுறாரு நான் எப்படி இருப்பேன்னு வந்து அவர் கூட நின்று பக்க பலமாக இருப்பார். இந்த எனக்கு கேள்விப்பட்டது, அது உண்மையாக தெரியாது. மீனவ நண்பர்கள் அவங்களுடைய குடும்பத்தில் வந்து மச்சான் தயவு இருந்ததுன்னா நடுக்கடலில் போய் மீன் பிடிக்கலாம்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யா தெரியாது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் நான் சொல்கிறது அந்த காலத்தில் அவர்கள் போல மச்சான் தயவு இருந்ததுன்னா நீங்கள் மலை கூட ஏறலாங்கிறது இப்போ நீங்கள் அனுபவபூர்வமாக உணரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பக்கபலமாக செயல்படுவார்கள். மீனவர்கள், மீனவ நண்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டு தொடர்பான தொழில் செய்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் கடந்த சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் இல்லை, வேலை இல்லை, வியாபாரம் இல்லை, குடும்பத்தை நடத்துறதுக்கே அடுத்தவன்ட்ட நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். நிலம் சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்களில் எத்தனை நாளாக அந்த நிலம் என்னோட தான் இல்லையான்னு, இப்போ உங்கள் நிலம் உங்களுது தான், ஆனால் அதை அனுபவிக்கிறது இன்னொருத்தன் அப்படிங்கிற நிலைமைக்கு வரும். ஓரளவுக்கு உங்கள் பேரில் அதை மாற்றுறதுக்கு உண்டான முயற்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 2ஆம் இடத்துலேருந்து சனி உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய வகையில் இருக்கார். கெடுதல் பண்ண வேண்டிய சனியை நல்லது பண்ணக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அனுகூல நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா மே 1, 2, 3, 4, 5, 6, 7, 10, 11, 12, 15, 16, 17, 20, 21, 22, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை, அனுகூலத்தை ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் குறிப்பாக வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா மே 8ஆம் தேதி விடியற்காலை 12:57 முதல் மே 10ஆம் தேதி மதியம் 1 மணி 42 நிமிடம் வரை சந்திராஷ்டம தினங்கள். அந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு கன்னிராசியில் சந்திரன் போகுகின்ற நாட்களில் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால தவறான வார்த்தைகளை பேசி உங்களுடைய கடன் பிரச்சனைகளை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால எந்த இடத்துல பேசுகிறதா இருந்தாலும் அவசரப்பட்டு வார்த்தையை திறந்துடாதீங்க. அது ஒன்று தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ். மற்றபடி உங்களுடைய வியாபாரத்திலோ உடன்பிறப்புகள் விஷயத்திலோ நீங்கள் பெருசாக எதிர்பார்ப்புகளை வச்சுக்க வேணாம். அவர்கள் வந்து உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார்கள். நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாட்டினாலும் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கும்பராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினமும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. தினமும் சாயந்தர வேளையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இதை தவிர குரு பகவான் வழிபாட்டோடு சேர்த்து குலதெய்வ வழிபாடும் செய்வதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகள் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். இதை தவிர இந்த குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் தவிர துர்கா சப்தஸ்லோகி, இது வந்து இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு இதை சொல்லிட்டு இருப்பேன், இப்போவே சொல்லிடுறேன். துர்கா சப்தஸ்லோகி நீங்களும் சொல்லணும், சிம்மராசி நண்பர்களும் சொல்லணும், மீனராசி நண்பர்களும் இதை சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால் உங்களுடைய பரிகாரத்தில் துர்கா சப்தஸ்லோகி மெயின் விஷயமா வச்சுக்கோங்க. மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை அந்த துர்க்கையின் அருள் உங்களுக்கு வழங்கிடும். அதன் மூலமாக எதிரிகளற்ற வாழ்க்கை அமைத்து கொடுக்கும். இந்த மே மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் வந்து கடந்த காலங்களில் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மாதாந்திர பலன்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவிகரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளும் விருப்பம் உள்ளவர்கள் நம்மகிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அணுகலாம். இதை தவிர இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் உங்களுடைய தினப்பலன், மாதாந்திர பலன்களை, வாராந்திர பலன்களை உடனுக்குடன் உங்களிடம் வந்தடைவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல்னு எனேபிள் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் எனேபிள் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொரு வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் யாராக இருந்தாலும் சரி மரியாதையுடன் கமெண்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மரியாதையோடு அப்படின்னா, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய தராதரம் அந்த இடத்துல குறையிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் மரியாதையோடு கமெண்ட் பண்ணுங்கன்னு சில பேர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க.
தவறான வார்த்தைகளை பயன்படுத்தப்படும் கமெண்ட்டுகள் ரிமூவ் செய்யப்படுங்கிறதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த வருகின்ற மாதங்களில் அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.